சட்னி ரெடியா இருக்கா? யார் தட்டு? இது கமலா.
இன்னொரு சட்னி.
சேர் தரேன், அந்த சேர்ல வச்சு.
அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரங்கள். இது நமது பிரபஞ்ச அமைதி ஆசிரமம், பள்ளிப்பாளையம், அலமேடு. நமக்கு காலை அன்னதானம் யார் கொடுக்குறாங்க, எதற்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, VMT foundation அவங்க குடும்பத்தார் தான் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பத்துக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம், நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். தெய்வீக பேராற்றலையும் தேவ தேவதைகளையும் மேலான ஆத்மாக்களையும் ஞானியர் யோகியர் சித்தர்கள் அனைவரையும் நாங்கள் அனைவரும் உளமார உயிரார தியானித்து பிரார்த்திக்கிறோம்.
நமக்கு பல வருடங்களாக பல உதவிகள் செய்து நம்மை உயிர் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய
உயிர் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது VMT
நமது VMT DHARMAM FOUNDATION
DHARMAM FOUNDATION அவர்தம்
அவர்தம் அன்பு குடும்பத்தார் அனைவரும் உற்றார் உறவினர் நண்பர்கள் பகைவர்கள் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் எல்லா நலன்களையும் எல்லா திறன்களையும் பெற்று நீண்ட ஆயுளோடும் நிறைவான செல்வத்தோடும் உயர்வான புகழோடும் மன அமைதியோடும் மன நிம்மதியோடும் மன மகிழ்ச்சியோடும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும்
அன்பு குடும்பத்தார் அனைவரும் உற்றார் உறவினர் நண்பர்கள் பகைவர்கள் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் எல்லா நலன்களையும் எல்லா திறன்களையும் பெற்று நீண்ட ஆயுளோடும் நிறைவான செல்வத்தோடும் உயர்வான புகழோடும் மன அமைதியோடும் மன நிம்மதியோடும் மன மகிழ்ச்சியோடும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் நல்ல தொழில் தரத்தோடும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு வாழ்வாங்கு வாழ்ந்திட நாங்கள் அனைவரும் உளமார உயிரார தியானித்து பிரார்த்திக்கிறோம்.
நல்ல தொழில் தரத்தோடும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு வாழ்வாங்கு வாழ்ந்திட நாங்கள் அனைவரும் உளமாற உயிரார தியானித்து பிரார்த்திக்கிறோம். இன்று நமது ஆசிரமத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து அன்பாத்மாக்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தார் அனைவரும் வாழ்க வளர்க
இன்று நமது ஆசிரமத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து அன்பாத்மாக்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தார் அனைவரும் வாழ்க வளர்க
வளம் பெறுக வளர்ந்தோங்குக.
வளம் பெறுக வளர்ந்தோங்குக.
ஓம் சாந்தி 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 ஓம்.
ஓம் சாந்தி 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 ஓம்.
அனைவருக்கும் அன்பு கனிந்த அமைதி கலந்த நன்றி நிறைந்த ஆத்ம நமஸ்காரம்.
அனைவருக்கும் அன்பு கனிந்த அமைதி கலந்த நன்றி நிறைந்த
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.